அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு, இவர்களுக்கு சாப்பாடு கொடுக்காமல் விட்டால் பாவம் வந்து சேரும். அது எப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் மீண்டும் சம்பாதிக்கலாம். ஆனால் ஒரு விஷயம்தான் மீண்டும் கிடைக்காது. அது பசியில் தவித்துக் கொண்டிருக்கும் ஒரு உயிருக்கு நாம் அன்றைய நாளில் கொடுக்காத சாப்பாடு. பசி என்பது ஜாதி மத பேதம் வயது வித்தியாசங்கள் எதுவும் பார்க்காமல் இருப்பது. இது குழந்தையின் வயிற்றிலும் வரும், முதியோர் வயிற்றிலும் வரும், ஏழையின் வயிற்றிலும் பசி வரும். இந்த உயிர்களுக்கு உதவி செய்யாமல் விட்டால் அது புண்ணியத்தை குறைக்கும், பாவத்தை அதிகரிக்கும். நம் வீட்டில் எவ்வளவு சாப்பாடு இருந்தாலும் அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை யாரோ ஒருவரின் பசியை போக்கும் பொழுதுதான் அந்த அன்னம் பூரணமாகிறது. வேதங்களும் சித்தர்களும் மகான்களும் ஒரே வார்த்தையை தான் கூறுகிறார்கள், அன்னதானம் எல்லா தானத்திலும் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடு கொடுப்பது உணவு மட்டுமல்ல, அது ஒரு நம்பிக்கையை, அன்பை, கருணையை பகிர்ந்து கொள்வது. சாப்பாடு தராமலே பசியோடு அனுப்புவது சிறிய விஷயம் போல தோன்றினாலும் அந்த பசியின் சாபம் நம் வாழ்க்கையை தொட்டுவிடும். பசியோடு வருபவர்களை சாப்பிட வைக்காமல் விட்டால் என்ன பாவம் வரும்? யாருக்கு சாப்பாடு தராமல் விடக்கூடாது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். பசியாய் இருப்பவர்களுக்கு புசிப்பதற்கு உணவு கொடுப்பதுதான் உலகத்திலேயே பெரிய தர்மம் என்று வேதங்களும் புனித நூல்களும் கூறுகின்றன. பசி என்பது எந்த உயிருக்கும் தாங்க முடியாத துன்பம். அதனை போக்காமல் விடுவது பெரிய பாவம். சாப்பாடு கேட்டவரை பசியோடு அனுப்பினால் அந்த பசியின் சாபம் நம்மை வந்து சேரும். வீட்டிற்கு வரும் சன்னியாசி அல்லது யாராவது சித்த புருஷர்கள் இவர்களுக்கு உணவு கொடுக்காமல் விட்டால் குடும்பம் துன்பம் அனுபவிக்கும். சடங்குகளுக்கு பிறகு பிச்சை வாங்க வருகின்ற சாமியார்கள் இவர்களுக்கு சாப்பாடு தராமல் விட்டால் அந்த சடங்கு பலன் குறையும். வீட்டிற்கு வரும் விருந்தினரை விருந்தோம்பல் செய்யாமல் விட்டால் லட்சுமி தேவியின் அருள் குறையும். சாப்பாடு கேட்டு அலைந்து திரியும் பிச்சைக்காரர்கள் இவர்களுக்கு உதவாமல் விட்டால் பாவம் நிச்சயம் வந்து சேரும். பசி கொண்டு கண்ணீர் விட்டு நிற்கும் பிள்ளை அவனை விட்டு சாப்பிட்டு வந்தால் அந்த பிள்ளையின் சாபம் பெரிதாக நமக்கு வரும். பசு, நாய், பறவை போன்ற உயிரினங்கள் பசியால் நம்மிடம் வந்தால் உணவு கொடுக்காமல் இருந்தால் பாவம் அதிகரிக்கும். நம் வாசலுக்கு வரும் பசிக்காரர்களை அனுப்பிவிடாமல் சாப்பாடு கொடுப்பது வீட்டிற்கு வளத்தை சேர்க்கும். அன்னதானம் செய்தாலே பாவம் கரையும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறது.
பசியோடு இருப்பவரை தள்ளி அனுப்பினால் அந்த பசி நம் குடும்பத்திற்கே திரும்பும். உழைத்து தின்னும் ஏழைக்கு சாப்பாடு கொடுக்காவிட்டால் அந்த உழைப்பின் சாபம் நம்மை அடிக்கும். சோறு கொடுப்பது மட்டுமல்ல, அன்போடு கொடுப்பதே தர்மத்தின் உச்சம். பசியாக இருப்பவரை பார்த்ததும் இல்லை என்று சொல்லாமல் சிறிதளவு கொடுத்தாலும் புண்ணியம் அதிகம்தான். வீட்டில் சாப்பாடு வேக வைக்கும் பொழுது சிறு பகுதி வெளியில் உயிர்களுக்கு வைக்க வேண்டும் என்பது சித்தர்கள் சொன்ன முக்கியமான விஷயம். பசி கொண்டு வரும் கர்ப்பிணி பெண்களுக்கு உணவு தராமல் விட்டால் அது மிகப்பெரிய பாவமாகும். முதியோர் பசியோடு வரும் பொழுது உணவை கொடுக்காமல் விட்டால் நம் வாழ்க்கையில் சுகம் குறையும். பசியோடு வருபவருக்கு சாப்பாடு இல்லை என்று பொய் சொல்லாமை தர்மமாகும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. ஒருவன் பசியால் அழுகையில் உணவு தராமல் விட்டால் அது தேவதைகளின் முன் குற்றமாகும். உலகில் பெரிய தானம் அன்னதானம், பெரிய பாவம் பசியோடு அனுப்புதல். பசி போக்கும் செயல் நல்ல பிழை பெறுவதற்கான காரணமாகும். சாப்பாடு கொடுப்பவர் கடவுளை நேரில் சேவிப்பவரே என்று வேதங்கள் சொல்லுகிறது. உணவு கொடுத்தவரின் வீடு எப்பொழுதும் சுகம் நிறைந்திருக்கும். உணவு கொடுக்காதவருடைய வீடு சண்டை, நோய், துன்பம் அதிகரிக்கும். அன்னதானம் செய்தாலே பித்ருக்கள் மகிழ்வார்கள். அவர்களின் ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். பசித்தவரின் வயிறு சோறு போதாது, சுவாமி ஆலயத்தில் நெய்விளக்கு ஏற்றுவதற்கு சமம். பசியோடு வரும் யாரையும் வெறுத்து விட்டால் நம் பாக்கியம் விலகிவிடும். ஆகையால் பசியோடு வருபவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பதே மிகப்பெரிய புண்ணியம். அதை மறுக்கும் பொழுது பாவம் நிச்சயம் வந்து சேரும் என்று நான்கு வேதங்கள் சொல்லுகிறது. இந்த வேதங்களில் யார் ஒரு ஜீவனுடைய பசியை போக்குகிறானோ அவன் அந்த ஜீவனுக்கு செய்த உதவி மட்டுமல்லாமல் இறைவனுக்கும் சேர்த்து செய்த உதவி என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. எனவே பசி என்று வந்தவரை திருப்பி அனுப்பாமல் நம்மால் முடிந்தவரை அவர்களுக்கு உதவி செய்து நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சமஸ்காரங்களை குறைப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.